நம்ம அவினாசி பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துக்கிறோங்க. வடக்கு பார்த்த வீடு, மொத்தம் மூணு சென்ட்டில் முப்பதுக்கு நாற்பத்தி மூணுங்கிற சைஸில் வீட்டோட நீளமும் அகலமும் அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பாருங்கள், பார்த்து பார்த்து ஒவ்வொரு டிசைனும் பண்ணிக்கிறாங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங், போர்ட்டிகோ எல்லாமே நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. போரு, நிலத்தொட்டி எல்லாம் வந்துடுதுங்க உங்களுக்கு. வால் டைல்ஸ் எல்லாம் நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நிலக்கதெல்லாம் உங்களுக்கு தேக்கிலே கொடுத்து வீட்டுக்குள்ளே மெயின் டோர் திறந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதில் டிவி யூனிட், கபோர்டு இருக்குது. வுட்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க, ஃப்ளைவுட்லேயே பண்ணி கொடுத்தாங்க. சின்ன சின்ன கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலிவேஷனில். அதே மாதிரி modular kitchen full and full வுட்லேயே பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளைவுட்லேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டைனிங் ஹாலோட வந்துடுது உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இந்த வீடு மொத்தம் மூணு சென்ட் இடத்துல, மூணு சென்ட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசிங்க. அவினாசி பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. ரங்கா நகர்னு சொல்லுவாங்க. எஸ் பேப்பர் ஹவுஸ் பின்னாடி ரங்கா நகரில் தான் வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்போ தான் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.